பிரேயர் நடத்துற மாதிரியே சொல்றாங்க.
என் பேர் என்ன தெரியுமா? குலதெய்வ பிரியா
ஏ சொல்லுப்பா.
என்ன பேரா?
கெண்ட குஞ்சு.
ஆகா, பேரை மாத்திருவோமா?
மசத்தை புடுங்கணும் கொஞ்சம்.
அவருக்கு கெண்ட கொஞ்சம், எனக்கு
தூம்புனா அப்படி சொல்லாத அரைஞ்சே ஒரு
அந்த அதே அடிபட்டே ஓடி போயிருந்தா ஞாபகத்தை வச்சுக்க முதல்ல.
ரொம்ப இல்லை.
வெக்க மக்கள் லம்பாடி பையல
உன்னை பார்த்துட்டு பிள்ளை பக்கம் போனா அப்படி பிரசவம்.
என்னைய பார்த்தா வக்க மக்க பிறக்காத பெண்மணி புள்ள வளர்க்க முடியாது முதல்ல.
பிள்ளை மறுபடியும் உள்ள ஓட்டிட்டு முகர அப்படி முகர
ஏன்டா ஏ நான் லட்சுமி கடாட்சியமா இல்லையா?
லட்சுமி கடாச்சியம் இல்ல, டீ கடை கடாச்சியம் கூட தேடு.
உங்க நேம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சார்?
இப்பதானே சொன்னேன்.
இப்பதானே சொன்னேன் தூம்பு.
வேற என்ன? ஓ,
ஆனா பள்ளிக்கூடத்து பயில அதை பார்த்துட்டு போய் அப்படி பரிச்சு எழுதுறாங்க.
என்ன சார்?
அன்னைக்கு என்னை பார்த்தோன்னே பெரியார்ல ஓடினாங்களே, நீங்க தானா? ஒரு உங்களை சாக்கு அடிச்சுக்கிட்டே ஓடினாலே எவ்வளோ?
நீ பொம்பளையா? நீ பொம்பளையா?
நான் அவதான் பொம்பளை.
இல்ல நீங்க பொம்பளை கேட்டா முடி வச்சிருக்கீங்களே, அதான் கேக்குறேன்.
இவன் யாரா ரூம் பாய் மாதிரி
பாவாடை கட்டி வச்சிருக்கீங்களே,
சார்? அந்த பாவாடை இல்லை சார், பாம்பே மாடு.
வேற என்ன சார்? அது என்ன பாவாடைக்கு முன்னால விளைச்சுக்கிட்டு நிக்குது?
நல்லா நல்லா திருப்பி பிள்ளைய பாக்காதீங்க, எரிச்சல் வரும் உங்களுக்கு.
நீங்க போங்க, நீ எரிச்சலோட மயத்து போகணும், நீ போடா.
ஏன் சார்?
உன் மூஞ்சியை பார்த்தா செங்க காலாவசல் நக்கனே மாதிரியே இப்படி ஒரு
சார் சார் பாவாடைங்கிறீங்களே, அது என்ன முன்னால விளைச்சுக்கிட்டு நிக்குது?
அது ஒண்ணும் கிடையாது, துணி.
ஓ ஓ சுனியா தூ இன் நீ துண்ணி
துணி துணின்ட்டேன். ஓடி முண்ட பண்ணி ராதாச்சலியும் உன்னை எச்சரிக்கிறேன்.
ராதா கிருஷ்ணா உடைய பொச்சரிக்கிறாங்க.
ஏண்டா நான் நாடகத்துக்கு வந்தேன்னா செக்ஸ் படத்துக்கு வந்தேன்.
ஓக்கு
பாடா படுத்துறாங்களே என்ன எல்லாரும் சேர்ந்து.
படுத்துங்க.
அடியே இங்க உட்கார்ந்துருக்கா பாரு, மெதுவா பேசணும், குறும்பி அத்தைய ஓடி.
பெண்மணிகள்
அந்த பொம்பளை அந்த கால் தடத்துல மிதிது.
ஏ தாய் நாடு தாய் மொழி அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தோழத சாலமன் அன்றே என்று சொல்லியிருக்காங்க.
எப்படி நாடு
தாயின் சிறந்த கோவிலுமே தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமன் அன்றே என்று ஓதியிருக்கிறார்கள். அக்கறை முதல எழுத்தெல்லாம் கருவிருப்பு கையில் காயவர் அன்று என்று சொல்லியிருக்கார்கள். அச்சம் என்பது மடமையா, அஞ்சாத தமிழ் உடைமையா, உச்சு உச்சு பொச்சு காப்பாடு என்று சொல்லியிருக்காங்களா?
நீ நாடகத்துக்கு வந்தே இல்லை மன்னவார தூத்த வந்தே? இந்த கோயில் எப்படிதான் பொம்பளை அப்படி கேட்டுட்டா டீசன்
கோயில் என்பது ஒரு வீடுப்பா. கோயில் என்பது ஒரு வீடு, குடும்பம் என்பது ஒரு கோவில்.
ஆமாப்பா
அதையும் தாண்டி புனிதமானது அந்த கணவன் மனைவி.
கேரம் கேட்டாங்க.
கோயில் என்பது ஒரு வீடு.
கோவில் என்பது பூசாரி இருக்க வேண்டும் என்றால் மணி ஆட்ட வேண்டுமா? மணி ஆட்ட வேண்டும். உன் மணி ஆடுகிறதா?
மணியாட்ட வேண்டாம், முதல் நாக்கு வேணுமடி.
என்ன நாக்கு?
வீடு என்பது ஒரு கோவில், அது கொத்தனார் என்பது ஒரு தெய்வம்.
அந்த கொத்தனாருக்கு ஒரு உண்மையாக இருக்க வேண்டும் சித்தாளனா?
சித்தாள் வேண்டும். கொத்தனார் என்பவர் மட்டக்கம்பை தூக்கினால்தான் சித்தாள் என்பவர் சாமி சக்தியை
இந்த சித்தாள் சக்தியை தூக்கி கொடுத்தாங்கன்னா அந்த கொத்தனாரை மட்டக்கம்பை வச்சு அடிக்கலாம்.
சக்தி கீழே வந்து விட்டார்.
ஓ, என் சட்டி நான் போடவில்லை என்பது உனக்கு எப்படி தெரியும்?
அடி பாதகத்தை சக்தி ஓடலையா? ஓ மெடிக்கல்
ஓ
எத்த தெரியும்.
புலப்பா
இதெல்லாம் ஒரு பொறப்பா?
புலப்பா.
நீ இவளை சொல்றிய, பொம்பளை என்னத்தை சாதிச்சு விட்ட?
ஓ, பொம்பளை அப்பா சாதிப்போம். ஆண்கள் என்ன சாதனை பண்ணியிருக்கிறீர்கள்? கழிச்சலை காட்ட என்ன சாதனை பண்ணியிருக்கிறீர்கள்?
நிறைய சாதிச்சிருக்கான். தமிழகத்துல அதிக வருமானம் வர்றது டாஸ்மாக் கடை. அது ஒவ்வொரு தலைமை தமிழ் மக்களும் 12 மணி ஆனா my God கியூல நின்று நாங்க சரக்கு வாங்க.
நான் உங்களை கூறுகிறேன், 12 மணிக்கு அந்த டாஸ்மாக்கு அந்த ஒயினை வாங்கி சாப்பிடுறதோட கிளை விட்டு மூத்திரத்தை மூணாய் போய் குடுறா.
ஓ my God, அது போதை ஏறாது. நாய் is is கோமியம்.
உங்கள் பேச்சு எனக்கு பிடித்திருக்கிறது சிங்கமே. கள்ளச்சேரி காட்டவே ராதாகிருஷ்ணன் அவர்களே, என்ன பேச்சு பேசுகிறீர்கள்? ஒரு இளைஞர் ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த குடிமகன் என்பதற்காக நீ குண்டி கழுவுறியா, பல்லு விளக்குறியா? கிடையாது. ஒயின் ஷாப்பை நீ தான் முதல்ல கொடுத்திருக்கிறாய். ஏன் குடிக்கிறாய்? என்னத்துக்கெல்லாம் குடிக்கிறாய்?
வயிற்றுக்குள்ள கீரை பூச்சி சாவதற்காக. கீரை பூச்சி, தவளை பூச்சி, தேரை ஒன்னே மாதிரி வீச்சப்படுத்த பொம்பளை கட்டினா ஒவ்வொரு தண்ணி தான்
ஓ, வீச்சம் எடுத்த பெண்கள்.
செத்து போனா ராதா செல்வி.
ராதாகிருஷ்ணா, ஒழுக்கமாக பேச வேண்டும். ஒழுக்கம் உயர்வை ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கிறார்கள்.
என்ன நடந்துச்சு ஏன்டி
கள்ளிச்சேரி காட்டுற ராதாகிருஷ்ணன் அவர்களே, உங்க திறமை எனக்கு பிடித்திருக்கிறது. ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு காளை மாட்டை அடக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் என்னத்தை பிடிப்பான்?
தூமுல்
ஓ, அந்த இடத்துக்கு வாங்க. ஒரு மனிதன் அந்த காட்டெருமையை அடக்க வேண்டும் என்பால் துணியை பிடிப்பான். நீ நல்ல மனிதன். உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்ன பண்ண?
நீ சரியான மனுஷன். என் துமிழை புறா பார்ப்போம்.
ஓ my God, இது தும்மல் அல்ல, இது கரையான் முத்து. நான் பிடிக்க மாட்டேன் இதை. உன் யூடியூப்ல உன் புருஷன் பார்த்தா என்னை அருவ அவன் கள்ள புருஷனா சொந்த
அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏய், புருஷனை பத்தி பேசாத.
புருஷன் புருஷன் சொல்ற வாட்ஸ்அப்ல வர வரன்னு வர்றாங்க. அங்கெல்லாம் யாரா நீ கூட டச்சு.
ஓ, அவங்க ஓ, நீங்களா?
காணாமே நீ காத்தது தென்னங்காடு, தென்னங்காடை விட்டு வா. ஒரு தாண்டிக்கார பிள்ளை. என்னடி பொழுது அன்னைக்கு நம்ம புளிச்சோத்து போட்டிருந்தாங்க.
என்ன ஒரு பழக்கம் போலயே.
ஒழுக்கமா இருந்தது. அதான் செல்வி, எங்களை மாதிரி ஆம்பளைய பார்த்தா வாங்க சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கையை எடுத்துன்னு நான் கம்பு குட்டு மசத்தை
சார் வாங்க சார், வணக்கம் சார். பால் சாப்பிட்றீங்களா?
நீ வத்துமான போயிட்ட, அது வத்துமான போயிட்டு அப்படி வாங்க.
இல்லை பெட்டிக்காரோட பழத்தை சாப்பிட்றீங்களா?
ஏன் முனியாண்டி உனக்கு லேசா எச்சு புத்தியா இருக்கடா ஏற போய் மேனே.
நீங்க தானே சொன்னீங்க வந்தாரை வாழ வைப்பது குலப்பண்பு என்று சொல்லியிருக்கார்.
நாடக உலகத்துல பெட்டி மட்டும் வாசி பொம்பளை வாட அடிச்சு உனக்கு வாட
என்ன செய்வீர்கள்? உங்களால் என்ன செய்ய முடியும்?
என்ன வேணா செய்யும்.
என்ன செய்வீர்கள்?
ஒரு விஷயத்தை கிளம்புனா என் ஆண் வர்க்கத்தை பார்த்திருக்கேன், லேசான சட்டியை போட்டுக்கிட்டு ஒரு வேட்டியை கட்டி போயிடுவான்.
ஓ பார்த்திருக்கிறேனே. ஓ ஓ
ஆனா நீ பொம்பளை மேட்சுக்கு மேட்ச் ஜாக்கெட்டு போடுற, சேலை கட்டுற, பத்தாவதுக்கு மேட்சுக்கு டவுசர் போட்டியாடி
இறைவா, ஆண்டவா, காஞ்சிநாதா, கங்கதரா, பரமேஸ்வரி, கேட்டானே ஒரு கேள்வி, குஞ்ச கிட்டி விட்ட படுபாவி.
தவளி எட்டு வழியில இப்படித்தான் அடிப்பான்.
ஒரு பெண்ணை பார்த்து கேட்கிறீர்கள், ஏண்டி உனக்கு சேலை கட்ட தெரியுமா, ஜாக்கெட் போட தெரியுமா, அட்லீஸ்ட் ஒரு ஜட்டியாவது போட தெரியுமா என்று கேட்கிறீர்களா? மாதம் 30 நாளும் என்னுடைய நாடகத்துக்கு உடனுடனாக வருகிறாய். நீ வாங்குற சம்பளத்தில் ஒரு ட்ரௌசர் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாய்.
Yes, yes.
நீ என்னடா சம்பளம் பேசுகிறாய்? என்ன பேசுகிறாய்? உன் சட்டியை மாட்டடா, பக்க மக்கா இடியப்பம் முடிகிற மாதிரி 40 ஓட்டை இருக்கிறது.
Oh my God. It's a air cooler and AC.
ஏற்குள்ளது Asia? ஏண்டா நீ காத்து வாங்குறதுக்கா சண்டை கடிச்சா?
ஏமா என் சட்டியாவது கண்ணு கண்ணா இருக்கு. வெற்றி வேலி சட்டியை பார்த்தா 5 விரல.
எப்படி இருக்கும்?
ஏன்னு கேட்கிறியா?
ஐயா போங்க,
ஏன்னு கேட்கிறியா? அதுல வடை வச்சிருக்கான பெருச்சாளி வந்து தின்னுட்டு போகும்.
போயிட்டு போகுது மாமா.
பூச்சி போய் கொண்டு
சரி
ஆமா, எல்லாம் கிறுக்கு போய் உள்ள
போங்க மாமா.
யூடியூப் ஓடையில அசிசுமா.
நான் பேசுறது மட்டும்தான் அப்படி, ஆம்பளை பக்கத்தே போக மாட்டேன்.
அப்ப ஆம்பளை கூட்டத்துக்குள்ளே போகும்.
கூப்பிட்டீங்களா?
என்னடி கிளியாஞ்சி திட்டிட்டு வந்த மாதிரியே இருக்கு. நான் அப்படி ஆள் இல்லத்த. எனக்கு வெற்றி விளக்கெல்லாம் கடலை உள்வாங்கி போன சுனாமியோட 9 வருஷம் ஆச்சு. பார்க்கறேன். இப்படி லாஞ்ச சமாளிச்சு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது. ஏமா எவன்டி ஏமாந்துட்டியா?
ஏன் மாமா
இல்ல 4 மாசம் மாதிரி தெரியுது.
இருந்துட்டு போகுது? மாசமாக்குறத நீ தானடா.
My God, நம்ம வீட்டு சொத்தை லைன் பண்றேன். ராங் நம்பர் மேடம். குச்சு குச்சு. ஆனா அதே ரோட்ல ஒரு டான்ஸ் ஆக போறவ. அடே
வாடா முதல்ல, வாடா.
அர்ச்சனை பத்து, அர்ச்சனை பத்து, அர்ச்சனை பத்து, அர்ச்சனை பத்து.
வேண்டாம்.
இல்லடா, இடி விழுகும் போது அர்ச்சனை பத்து
ஏடே, நான் தத்தியம் சொன்னேன். மண்டே மசத்தை பிடிக்கிறியடா நீ, நல்ல மனுஷன், மண்டை மசத்தை பிடிக்கிறியடா.
நல்ல பொம்பளை மசத்தை அறுத்து போட்டு வாடி. இன்னையோட மதன் ஜாமான் வித்தாம என்னடா ஒன்னே விளையாடுற மாதிரி இருக்கு. ஆனா முனியாண்டி ஏன் முண்டமா உட்காந்து
டேய்
கண்ணுக்குள்ள மசுறு போனதுனால தெரியல. மசத்தை பிடிக்கிறாடா, பாத்துக்கிட்டு இருக்கிற பண்ருட்டிக்கு பிறந்தவனே.
மசத்தை பிடிக்கிறவனே.
இந்த பொம்பளை எல்லாம் கேட்க சிரிக்கிறீங்களே என்ன? மசுறுடி சண்டை அளவுக்கு
டேய், ரெண்டு பொம்பளை சண்டை விடுங்கம்மா.
ரெண்டு பொம்பளையா சார்? சிவனேன்னு தான்டா படுத்து கிடந்தேன்.
எங்க நீ ஆம்பளைங்கிறதுக்கு காமிடா பாப்பா.
இவ டான்ஸா வர்றான்னு எனக்கு தெரியல. யாரா எழுப்பி விட்டேன் என்ன? குலக்கேச ஆக போது என்னைக்காவது 108 ஏற்றிட்டு போக போறியே. இவளை இட்டு மசத்தை உழைச்சு விட்டானே. எங்கிறா என் பேண்டிங்கு பேண்டிங்கு அது என்னடா அது? என்ன பண்ணா பொம்பளையா பிறந்தாத்தே மசோட அருமை தெரியும்னா. கோயிலுக்கு மடி வச்சு என் பொண்டாட்டி பாவாடையை தச்சு போட்டு வந்தே நீ மசத்தை பிடிச்சி அடிக்க வர்றியா? அடியே தெரியாம போச்சு. திருப்பி லைன்ல தொட்டுற மாதிரி என்ன போட்டு அடியே.
ஏன் ஏப்பா சிரிக்கிற? சிரிக்கிற ஏன்?
இவன் தூக்க வச்சதையா? உனக்கு என்னடா குறை வச்சே?
என்னடா மீச வச்சிருக்க நீ?
ஐயா என்னடா மீச?
முகரைய பார்த்தே,
கோமாளிக்கு என்னடா அழகு? கோவிந்தசாமிக்கு என்னடா அழகு? வெற்றி வேலு என்னைக்கு பட்டை அடிச்சானா வடக்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிருந்து தெக்க தலை வச்சு மசுறு லெவல் இழுத்து விட்டியா? ஏண்டா பூரா மாட்டேயா? ஏதோ சொன்னாலும் சிரிக்கிறீங்கள, இன்னும் நீங்க வீட்டுக்கு போலையா? இதுல 1க்கு 2 யூடியூப் வேற.
முகரைய பாரு.
யூடியூப் முகரைய பாரு, பொண்ணு புழு புழுன்னு கொடுப்பாங்க. என் கூட சேர்ந்தே பூரா லூசாடா.
ஓடி
ஓடிடுறோம் ஓடிடுறோம்.
கடைசியில நீயும் லூஸ் ஆயிட்டியா?
என்னைய லூஸ் ஆக்கிட்டாங்க.
ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாளா அவன்?
விடு, எவன்டையாவது பிக்கப் பண்ணி பொங்க செலவு காசு வாங்கிட்டு வராம வருவா. அதனை பொண்டாட்டின்னா அடக்கி வைக்கணும்டா.
யார் ஒட்டாட்டி?
அது 4 மணிக்கு மேல வேற ஒருத்தர் போயிரும்டா. ஏன் பொண்டாட்டி இல்லடா.
சரி.
ஏன் பொண்டாட்டி இதெல்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு ஏன் குருண மருந்து வாங்க போயிருக்காடா உரக்கடைக்கு.
எதுக்கு?
அப்புறம் உரக்கடையில் இல்லைன்னு சொன்னா யூரியா வாங்கி வந்து வேப்ப மரம் தூர்ல வச்சேன்.
ஏய் சிரிக்காம பேசியா வெங்காயம்?
ராஜா முக்கா
வம்ப அறவட்டு ஓட போறா ஒருத்தி.
அவசரத்துல விட்டுட்டேன். சரிங்க மாமா.
கண்ணங்கத்த மேல வாங்கி உள்ள மேல வாங்கி காதலோட சமைச்சு வச்சேன், உள்ள சமைச்சு வச்சேன்.
இந்த மாய
ஏன் வாயை மட்டும் பாரு வளர்க்கணும், அங்கே பாருடா. அந்த மாடு எந்த நின்றுடா
விடாத விடாத விடாத, நசிக்கிறு நசிக்கிறு.
அடிச்சு கொண்டுட்டு அனாதைய திருடி
கட்டுப்படுதாமா?
என்ன வந்து பிடிக்கிறாடா, ஒரு இது இழுத்து விட்டியாடா.
கட்டுப்படுதாமா?
ஆமா, அவனுக்கு 80 கிலோல இருக்கு. ஓமுண்டை ஒரு சாச்சா ஆடு உள்ள, ஒரு சாச்சா ஆடு உள்ள, ஒத்தா வெட்டலா தானும்
ஒரு காட்சி ஆடே பிள்ளை, ஒத்தா விட்டா தாண்டே பிள்ளை.
போடா உடனே பிரேக் நிறுத்துறா.
எத்தனை தண்டி, எத்தனை தண்டி
வேண்டாம் முண்ட உனக்கு என்னடி தூணாவா போடுற? என்னடி காசேதான் கட்ட முடியலப்பா, கட்ட முடியல அது தெரியுமாப்பா.
ஆசைதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கு வீட்டுக்கு தெரியுமப்பா.
உரிமை
நெருக்கி வலிச்சு எடுத்துட்டாடா. உன் மேல கொண்ட ஆசை
உன் மேல கொண்ட ஆசை
முனியாண்டி உன் டிசிப்ளின் தெரியலையே. வந்து தூக்கி காமிச்சா லேசா பிணைஞ்சு விடுறான். ஆனா அவனா அத்தமகா யாரா?
அவனா
ஏன்டா இவன் அந்த திட்டாடா? இவன் ஒரு மாதிரியா கொண்டாட்டானே. நம்ம வாட்டுக்கு அப்புறம் அப்புறம் ஆடிட்டு இருந்தா அவங்க போக மாட்டாங்க. புசு புசுக்குன்னு ஓடிடணும்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
வத்து மாறுறா.
இந்த மாடு நல்லா இருக்கு.
என்ன படத்துக்கு செஞ்ச குடிக்கிற மாதிரி குடிக்கிறானே.
சொல்லுங்க,
சொல்லுங்க மாமா மாமான்னு சொல்லக்கூடாது. கூப்பிட்டா புடுக்குன்னு ஓடியா.
எப்படி கூப்பிடுவீங்க?
அது கோமியம் குடிக்கிற செம்பரியாட்டு குட்டியா இருக்கும் போலியாடா. எனக்கு உங்களை பார்த்தவொடனே எல்லாத்துக்கும் வரக்கூடிய இந்த சீக்கு வந்துருச்சு.
என்ன மூத்தரமா?
அங்கிட்டு எனக்கு பொம்பளையால சிரிப்பை கண்டாலே எனக்கு எரிச்சலாவே இருக்கு.
ஏன்?
நீ மூடு. நன்றி. எரிச்சது பேசுறாங்க. இவங்க விசிட்டிங் கார்டை வாங்கி வை. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, அசம்பாதம் நடந்து போகும்.
ஆமா, நான் திடீர்னு தூக்கி போட்டு ஒரு கற்பழிச்சாலும் வச்சு விடுவேன்.
செய்யாத. My God, ஆண்கள் கற்பழிச்சு எந்த பேப்பர்ல ஓடுறது?
சொல்லுங்க
சுட சுட சமோசை. எப்படியும் குலக்கேசை எடுத்து விட்டுருவாங்க. ஒழுக்கமா இருக்கியா? உன் வயசுல பப்ளிக்கான முட்டையை வைக்கவா?
சொல்லுங்க மாமா.
அது போடாதீங்க ப்ளீஸ். யூடியூப்ல
சுயம் வேணுமா? சுயம் சுயம் சுயம். தூசுவா
விளக்க மாத்திர பேசுறோம். வாங்கடா,
ஓசுவா.
கங்கார ஆக்கிட்டாங்களே. தம்பி நீ உட்காரப்ப ஓ முண்டாட்டியா?
இல்ல வீடு நாளை பின்ன வந்த உன் மகளை பிக்கப் பண்ணாங்க போயிடுவேன்.
மைசூர்காரனே லைட்டை பத்தினே.
ஏப்பா கொசு ஊத்தி போறத போறியா? இருங்கடா. இல்ல சந்தையில மாடு பிடித்தேன் பார்ப்பேன். இது நல்லா இருக்கு. ஓ my God.
இங்க நல்லா இருக்கும் பக்கமா.
ஏங்க தட்டி பார்க்கும்போது துளக்கு துளக்குன்றது ரெண்டு புள்ள, அவ ரெண்டு கண்டை போட்டீங்களா? அது ரெண்டு புள்ள ஒத்தவளை எனக்கு போட்டு விட்டாங்களா? பரவாயில்ல, வெளியே சொல்ல மாட்டேன்.
மாமா நான் பர்ஃபார்மன்ஸ் எப்படி மாமா பண்ணுவேன்?
ஆத்தாடி சூப்பர் அடி. உட்காந்து சப்பாத்தில போய் மயிரை பூங்குன மாதிரி. கம்பெனிக்காரன் கேட்கிறேன், அது பிஎஸ்என்எல் கம்பெனி. துணு துணு காட்டாத உன் மூக்கு பெருசா வரும். ஏண்டி இது என்னடி தட்டானடி ஆகுனா பிடிக்கிற? எனக்கு இது முதல் தடவை.
எனக்கு வந்து இது
என்னடா மலங்காட்டு தவளை மாதிரி.
எனக்கு இது வந்து 100வது டைம்.
100வது தடவை. வந்துருச்ச ஆசைகள் ஓடி வந்தேன்.
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்த.
சித்திர சிலக சிலது உடைய ஐயோ மறந்து போச்சு. வந்துருச்சு சின்னராணி.
சித்திர சிலைய செவ்வந்தி.
விடு, ஆட்டு தெரிஞ்சாதான் கச்சேரிக்கு போயிருவேன்.
சரி மாமா, என்னை பார்க்கணும் கால் வந்துருச்சா? சொல்லுங்க.
I love you.
அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன?
எத்தனை வய புளிய கெடுத்திருக்க நடிக்க எப்படி தெரியுமா?
நான் கிடையாது மாமா. எப்படி சொல்லுங்க?
இந்த தம்பிகள் விருப்பத்துக்காக அந்த கம்மாக்கரை ஓரத்துல கம்மாக்கரையில உன் புருஷன் அறுபது நிக்கிறேன், பேச மாட்டேன்.
கம்மக்கரையில யார் நிற்கிறாங்க?
அந்த கம்மாக்கரை அப்பனோட கம்மா.